குக் வித் கோமாளி நிகழ்ச்சியை விட்டு மணிமேகலை அவர்கள் போற அளவுக்கு அவங்களுக்கு கடைசி நாள் என்னதான் நடந்துச்சு அப்படின்றத பத்தி இப்போ முதல் முறையா சுனிதா அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை வெளிப்படையா சொல்லியிருக்காங்க. அதுல சுனிதா அவர்கள் அப்படி என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்றத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். விஜய் டிவில one of the top hit reality ஷோனா அது குக் வித் கோமாளி தான். இந்த நிகழ்ச்சிக்கு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லாம உலகம் முழுக்க எக்கச்சக்கமான ரசிகர்கள் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிகழ்ச்சியில கிட்டத்தட்ட 4 சீசன் ரொம்பவே சூப்பரா போன நிலையில இந்த சீசன் 5ல தான் தொடர்ந்து பிரச்சனைகளா வந்துட்டு இருக்கு. அதுலயும் குறிப்பா லாஸ்டா மணிமேகலை அவர்கள் பிரியங்கா அவர்கள் தன்னை ஒழுங்கா ஆங்கரிங் பண்ண விட மாட்டாங்க அப்படின்ற சில காரணங்களை சொல்லி இந்த நிகழ்ச்சியை விட்டு விலகிட்டதா சொல்லியிருக்காங்க. அதை பார்த்துட்டு இப்போ ரசிகர்கள் எல்லாருமே ரொம்பவே கோபமா பிரியங்கா அவர்களை கடுமையா திட்டிட்டும் வந்துட்டு இருக்காங்க. அதே சமயத்துல இப்போ மணிமேகலை அவர்களுக்கு ஆதரவா சில பேர் சில விஷயங்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில இப்போ சுனிதா அவர்கள் கடைசி நாள் மணிமேகலை அவர்களுக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இப்போ முதல் முறையா சொல்லியிருக்காங்க. அதுல சுனிதா அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சீசனோட ஸ்டார்டிங்ல இருந்தே மணிமேகலை ஆங்கரிங் பண்ணும்போது பிரியங்கா அக்கா ஏதாவது சொல்லிட்டே தான் இருப்பாங்க. என்னதான் மணிமேகலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்தை விளையாட்டுத்தனமா எடுத்துக்கிட்டாலும் கூட சில டைம் பிரியங்கா அக்கா கிட்ட டைரக்டாவே சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்க எனக்கு ஹர்ட் ஆகுது அப்படின்னு. ஆனாலும் பிரியங்கா அக்கா இதை மாத்திக்காம தொடர்ந்து இப்படியே தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படிதான் கடைசி நாள் அவங்க மணிமேகலை ஆங்கரிங் பண்ணிட்டு இருக்கும்போது பிரியங்கா அக்கா வழக்கமா பேசுறதை விட கொஞ்சம் அதிகமாவே பேசிட்டாங்க. மணிமேகலைக்கு அது கடுமையான கோபத்தை உருவாக்கி பிரியங்கா அக்கா கிட்ட அப்பவே வாக்குவாதத்துல ஈடுபட்டுட்டாங்க. அது மட்டும் இல்லாம மணிமேகலை அவர்கள் அப்பவே செட்டை விட்டு வெளியே போயிட்டு இனிமே இந்த நிகழ்ச்சிக்கு நான் வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. யாரா இருந்தாலும் அவங்களுடைய வேலையை சரியா பண்ணிட்டு இருக்கும்போது அந்த வேலையை பத்தி குறை சொன்னா கண்டிப்பா யாராலையுமே பொறுத்துக்க முடியாது. அப்படிதான் அன்னைக்கு மணிமேகலை அவர்களுக்கு நடந்துச்சு அப்படின்ற மாதிரி ரொம்பவே வெளிப்படையாகவும் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஸோ அந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க எல்லாரும் சுனிதா அவர்கள் இப்ப சொல்லியிருக்க இந்த விஷயங்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.